ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இங்கே சூப்பராகவே இருக்கேன்.
இந்த
இந்த பொங்கலுக்கு நம்ம வீட்டில் எப்படி பொங்கல் செலிப்ரேட் பண்ணியிருக்கோம் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணி இவ்வளோ தூரம் என்னை கொண்டு வந்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தை பொங்கல் அன்னைக்கு காலையில் மூன்றரை மணிக்கெல்லாம் குளிச்சுட்டு வந்து வாசலில் கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒரு பொங்கல் பானை ரெண்டு கரும்போட கோலத்தை சிம்பிளாக முடிச்சிட்டேன். ஏன்னா நம்ம தான் வீட்டில் எல்லா வேலையும் பார்க்கணுன்னும் போது இந்த கோலத்திலேயே நம்ம ரொம்ப நேரம் உட்காந்துட்டு டைம் வேஸ்ட்டு பண்ணோம்னா மற்ற வேலையை செய்ய முடியாதுன்றதுனால கொஞ்சம் கோலத்தை ஈஸியாக முடிச்சிட்டேன்.
இங்கே
நம்ம வீட்டு வாசலில் கோலம் போட்டுக்கிட்டே இருக்கும்போது மாடி வீட்டில் இருந்த ஒரு அக்கா அவங்க வீட்டு வாசலில் ஒரு கோலம் போட சொல்லி கூப்பிட்டு இருந்தாங்க. இதை அப்படியே பாதியிலே பிரேக் பண்ணிவிட்டு அங்கே போயிட்டு ஒரு கோலம் போட்டுட்டு வந்து திருப்பி கண்டினியூ பண்ணியிருந்தேன். அப்படி அந்த அக்கா வீட்டில் கோலம் போட போகும்போது சின்ன வயசு ஞாபகம் வந்து இருந்தது. ஏன்னா சின்ன வயசில் அந்த மாதிரி தான் யார் வீட்டில் கோலம் போட கூப்பிட்டாலுமே உடனே ஓடி போய் போட்டுட்டு வந்துடுவோம்.
யார்
இதில் வேற என்ன கூப்பிடல உன்னை கூப்பிடலன்னு சண்டை வேற போட்டுப்போம். மூணு மணிக்கெல்லாம் தெருவில் இருக்கிற எல்லாருமே முழிச்சு வாசலில் கோலம் போடுறதுக்கு வந்துடுவோம். அஞ்சு மணிக்கெல்லாம் முடிச்சுட்டு எல்லார் வீட்டு வாசலையும் எப்படி கோலம் போட்டு இருக்காங்கன்னு வேடிக்கை பார்க்கறதுக்கு கிளம்பிடுவோம். இப்பெல்லாம் அஞ்சு மணிக்கு கோலம் போட வந்தால் கூட ரோட்டில் நம்மளை தவிர வேற யாருமே இருக்க மாட்டேங்கிறாங்க. கோலம் போட்டு முடிச்சதுக்கப்புறமா அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் சுடு தண்ணி வச்சு கொடுத்ததுக்கப்புறமா அவங்க குளிச்சுட்டு புது ட்ரெஸ்ஸு போட்டுட்டாங்க. நானும் புது சாரீ கட்டிக்கிட்டேன். நான் வீட்டில் பொங்கலுக்கான வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்குள்ளே அவங்க ரெண்டு பேரும் போயிட்டு கரும்பு வாங்கிட்டு வந்துட்டாங்க. காலையில் ஆறரை மணிக்கெல்லாம் பொங்கலுக்குன்னு வாங்கிட்டு வந்த எல்லா காய்கறிகளும் சூரிய பகவானுக்கு படைச்சிட்டு கற்பூர ஹாரத்தி காட்டுவோம். இது எதுக்கு பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் விளைச்சல் நல்லா கொடுத்ததுக்காக சூரிய பகவானுக்கு நன்றி சொல்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறது. மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சு வச்சு விளக்கேற்றி வச்சு சுவாமி கும்பிட்டு அதுக்கப்புறமா ஒரு வாழை இலையை போட்டு அதில் எல்லா காய்கறிகளையும் எடுத்து வைப்போம். இதில் முக்கியமாக மண்ணில் விளையக்கூடிய கிழங்கு ஐட்டம் எல்லாம் கண்டிப்பாக வைப்பாங்க. சக்கரவள்ளி கிழங்கு, ஆள்வெள்ளி கிழங்கு, அதுக்கப்புறம் சேப்பங்கிழங்கு, கருணக்கிழங்கு, உருளைக்கிழங்கு, பனங்கிழங்கு, இந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் கம்பல்சரி வைப்பாங்க. வாங்கிட்டு வந்த கரும்பு கூட இங்கேயே வச்சு பூஜை பண்ணி சூரிய பகவானுக்கு நன்றி சொல்லியாச்சு. இந்த தை மாச பிறப்பை ஏன் இவ்வளோ விமர்சனமாக பொங்கல்னு கொண்டாடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆடி பட்டம் தேடி விதைன்னு சொல்லுவாங்க. அப்படி ஆடி மாதம் விதைச்ச விதையெல்லாம் விளைஞ்சி அறுவடை பண்ணி நம்ம வீட்டுக்கு வர்றது இந்த தை மாசத்துல தான். நம்ம எல்லாம் செய்கிற வேலைக்கு அந்தந்த மாதமே சம்பளம் கிடைச்சிடும். ஆனால் விவசாயம் தொழில் பண்ணுறவங்களுக்கு மட்டும் ஆறு மாதம் உழைப்புக்கு அப்புறம் தான் அதோட லாபத்தை பார்க்க முடியும். அந்த லாபத்தை நம்பி தான் பொண்ணு பையனுக்கு கல்யாணம், பேரன் பேத்திக்கு காது குத்து, சமைஞ்ச பொண்ணுக்கு சடங்கு வைக்கிறது, வீடு கட்ட ஆரம்பிக்கிறதுன்னு இப்படி எல்லா நல்ல காரியம் செய்யறதுக்கு இந்த தை மாசத்தை தான் எதிர்பார்ப்பாங்க. அதை தான் தை பிறந்தா வழி பிறக்குதுன்னு சொல்லுவாங்க.
காய்கறிங்களெல்லாம் வச்சு சூரிய பகவானுக்கு தீப ஆராதனை காட்டினதுக்கு அப்புறமா வீட்டில் பொங்கல் வைக்கிறதுக்கு ஏற்பாடு செய்ய ஆரம்பிச்சாச்சு. பொங்கல் பாத்திரத்துக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டேன். எங்களுக்கு எப்போதுமே வெண்பொங்கல் செய்யறது தான் வழக்கம். அதுக்கு பொங்கல் வைக்கிற பாத்திரத்தில் பாலை கட் பண்ணி ஊற்றி கடவுளை வேண்டிக்கிட்டு எட்டே காலுக்கெல்லாம் பாத்திரத்தை ஸ்டவ் மேலே வச்சாச்சு.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ.
பால் பொங்கு வந்த உடனே அரிசி களைஞ்ச தண்ணியை ஊற்றி பொங்க விட்டாச்சு. அதுக்கப்புறமா களைஞ்சி வச்ச அரிசி போட்டு வேக விட்டு நல்லா குழஞ்சி வெந்ததுக்கு அப்புறமா இறக்கி மஞ்சள் கொத்தை கட்டி வச்சாச்சு. மஞ்சள் கொத்தை முன்னாடியே கட்டி வச்சோம்னா ஸ்டவ் மேலே வச்சதுக்கப்புறமா கருகி போயிடும்னு சொல்லிட்டு இறக்குனதுக்கப்புறமா கட்டி வச்சுருக்கேன். சூரிய பகவானுக்கு படைச்ச காய்கறி எல்லாமே மொத்தமாக போட்டு சமைக்கணும். ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி சமைப்பாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக பேர் சொல்லுவாங்க. நாங்கள் பொங்கல் குழம்புன்னு சொல்லுவோம். புளியை கரைச்சி ஊற்றி உப்பு மிளகாத்தூள் கட் பண்ணி வச்ச காய் எல்லாமே சேர்த்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து கொதிக்க விட்டு காய் வெந்ததுக்கப்புறமா கொத்தமல்லி சேர்த்து இறக்கி வச்சுடுவோம். என்னென்ன காய் பொரியல் பண்ண முடியுமோ அதையும் செஞ்சு வைப்போம். நான் பூசணிக்காய் முள்ளங்கி பொரியல் பண்ணிட்டேன். சர்க்கரைவள்ளி கிழங்கு வேக வச்சுட்டு வாழைக்காய் வறுவல் பண்ணிட்டேன். இதெல்லாம் செஞ்சு முடிக்க பதினோரு மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா பூஜை வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சுவாமி படங்களுக்கெல்லாம் பூ வச்சுட்டு பூஜை அறையில் இருக்கிற விளக்கெல்லாம் ஏற்றி வச்சு ஊதுபத்தி கொளுத்தி வச்சுட்டேன். அடுத்தது படையல் போடணும். எப்போதுமே சமையல் பண்ணுறது மட்டும்தான் என்னுடைய வேலை. சாமிக்கு படையல் போடுறதெல்லாம் ஹஸ்பண்டோடைய வேலை தான். எங்களுக்கு அஞ்சு இலை போடுறது வழக்கம். எங்கள் வழக்கம் போல் அஞ்சு இலை போட்டு வெண்பொங்கலை வச்சு சமைச்சு வச்சதெல்லாம் படையலாக போட்டு ஃபஸ்ட்டு வெளியில் சூரிய பகவானுக்கு காட்டிட்டு அதுக்கப்புறமா வீட்டில் பூஜையை பண்ணியிருந்தோம்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
மதியம் பன்னெண்டு மணிக்கெல்லாம் தைப்பொங்கல் சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். எங்கள் வீட்டில் நாங்கள் தைப்பொங்கல் எப்படி கொண்டாடி இருக்கோம்னு பார்த்துட்டிங்களா? எங்கள் வீட்டு தைப்பொங்கல் இப்படி தாங்க போச்சு. இந்த பொங்கல் உங்களுக்கு எப்படி போச்சு, நீங்கள் எப்படி கொண்டாடி இருக்கீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக்கை போட்டு விட்டுருங்க. நீங்கள் போடுற லைக் வந்து எனக்கு ரொம்ப மோட்டிவேட்டாக இருக்கும், நிறைய வீடியோ போடணும்னு தோணும். நான் உங்கள் Padma from research family. Thanks for வாட்சிங். பாய்.